ஜெர்மனியில் எஸ்லிங்கனில் உள்ள ஒரு உணவகம் கட்டண பில்கள் தொடர்பில் புதிய விதியை உருவாக்கியுள்ளது. விருந்தினர்கள் உணவுகளை ஆர்டர் செய்வதற்கு முன்பு சொல்லாவிட்டால் பில்களை ஸ்பிளிட் செய்ய முடியாது என குறித்த உணவகத்தின் உரிமையாளர் சால்வடோர் மராசோ கூறுகின்றார். உணவு உட்கொண்ட பின்னர் யார் என்ன குடித்தார்கள் அல்லது சாப்பிட்டார்கள் என்பது குறித்து பலர் அதிகமாக வாதிடுகின்றனர். இது ஊழியர்களின் நேரத்தை விரயம் செய்வதற்காக மராசோ கருதுகின்றனர். பெரிய குழுக்கள் தனித்தனியாக பணம் செலுத்த விரும்பினால் அவரது பணியாளர்கள் சில நேரங்களில் அதனை வரிசைப்படுத்த கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் எடுப்பதாக அவர்கள் கூறுகின்றனர். உணவகம் பரபரப்பாக இருக்கும்போது இது சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. அதனால்தான் முன்கூட்டியே பிரித்து வழங்குமாறு கேட்காவிட்டால் அனைவரும் ஒன்றாக பில்லை செலுத்துமாறு அவர் இப்போது கேட்டுக்கொள்கிறார். தனது ஊழியர்களுக்கு வேலையை எளிதாக்கவும் விருந்தினர்களுக்கு உணவக அனுபவத்தை நிதானமாக வைத்திருக்கவும் அவர் விரும்புகிறார். பல வாடிக்கையாளர்கள் இந்த யோசனையை ஆதரித்துள்ளனர். மேலும் ஹோட்டல் மற்றும் உணவக சங்கம் கூட பில்களை பிரிப்பது பெரும்பாலும் சிக்கல்களை உருவாகிறது என்பதை ஒப்புக்கொண்டது. ஆனால் சமூக ஊடகங்களில் கருத்துகள் கலவையாக உள்ளன. பில்களை பிரிப்பது நேரத்தை வீணடிப்பதாகவும் மன அழுத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் சிலர் ஒப்புக்கொள்கின்றனர். ஏனைய சிலர் தனித்தனியாக பணம் செலுத்துவது ஜெர்மன் கலாசாரத்தின் ஒரு பகுதி என்றும் அது அப்படியே இருக்க வேண்டும் என்றும் கூறுகின்றனர்.